Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். எல்லாரும் வந்து ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாளை ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக மேன்மையாக்கிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான கோச்சார பலன்கள் கொண்டு வரோம். கோச்சார பலன் என்னங்க? உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார், உங்களுக்கு ஒரு அஞ்சாவது இடத்துல இருக்கிற சந்திரன் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார், ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க கோச்சார பலன்களை பேஸாக வச்சு மட்டுமே கொடுக்குறோம், வேறு எதுவுமே இல்லை. மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான ப்ரிடிக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். அது போக இன்றைய உங்களுடைய நாள் எப்படி இருக்கும், இன்றைய நாள் நமக்கெல்லாம் கா காலையில் எந்திரிச்சோடனே நமக்கு இன்றைக்கி ஒரு ஆர்வமாக இருக்கும் இல்லையா? நமக்கு என்ன மாதிரி நம்ம நாள் இருக்க போகுது நமக்கு அப்படிங்கிறது, சோர்வாக இருப்போமா இல்லை அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் முழுமையான ஒரு ப்ரிடிக்ஷனை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் வெண்மஞ்சள். சரிங்களா? இன்றைய நாள் வந்து உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள், அனுசரித்து சொல்லக்கூடிய நாளாகவும், அதே மாதிரி இன்றைய நாள் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாக இருக்குது. அதுபோக வீண் செலவுகள் கொஞ்சம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பண்ணிக்கலாம். அதுபோக இன்றைய நாளில் செலவுகளை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதிகமான செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி எப்பயுமே வந்து மேசத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிபத்தியம், அதனால் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோபம் அதிகமாக இருக்கும். இன்றைய நாளில் கொஞ்சம் கோபத்தை கம்மி பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா மேசத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து கோபம், அது போக சிம்மம் மாதிரி உச்சத்தில் இருப்பாரா, அப்போ வந்து உங்களுக்கு கோபம் வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு நாம் வந்து அந்த இடத்துல நம்ம யார் அப்படிங்கிறத காட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை வந்து எப்பயுமே இருக்கும் மேசத்துக்கு. ஏன்னா அவங்க வந்து கோபம், கோபத்தினுடைய உச்சம். ஏன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் சும்மா அந்த மேசத்தினுடைய அதிபதி வந்து ஒரு கிரகத்தை பார்த்தாலே அவங்க பயங்கரமாக கோவப்படுவாங்க. பட் அதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய மேசம் ரொம்ப ரொம்ப அதிகமாக கோவப்படுவாங்க. அந்த மாதிரியான ராசி. சரிங்களா? அதனால் வந்து இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் வெண்மஞ்சள். சரிங்களா? இன்றைய நாள் கவனம் வேண்டும். அதே மாதிரி அனுசரித்து போவது நல்லது. வீண் செலவுகளை தவிர்க்கவும். இன்றைய நாள் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசி நிறம் வெண்மஞ்சள். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு எட்டு. அடுத்து வந்து இடபம்னா ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? இன்று வந்து ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவும், அதே மாதிரி வந்து துரிதமான பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. அதாவது உங்களுக்கு இன்றைய நாளில் பணிபுரிகிற இடத்துல வந்து உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து அதே மாதிரி இன்றைய நாள் புரிதல் உண்டாகும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். அதே மாதிரி பெரியவர்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாளில் வந்து இந்த மாதிரி செய்யுங்க, அந்த மாதிரி செய்யுங்க அப்படிங்கிற அந்த மாதிரியான விஷயங்கள் என்ன கிடைக்கும். அதே மாதிரி இந்த செலவுகளும் து துரிதமாக கொஞ்சம் கம்மியாக இருக்கிற நாளாக இன்றைய நாள் இருக்குது. உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான இருக்குது. ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது உங்களுக்கு இன்னும் கூட சிறப்பான விஷயங்கள் நிறைய நடக்கும். அதே இது இன்றைய நாள் வந்து பெரியவருடைய ஆசீர்வாதம்ங்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசி நிறம் இளஞ்சிவப்பு, ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஒன்று. பெரியவருடைய ஆசி இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான கிடைக்கும். அதே மாதிரி மிதுனம், மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? இன்றைய நாள் இந்த ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும். ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இன்றைய நாளில் கிடைக்கும். அதாவது ஏதாவது நீங்கள் வீடு, மனை, வண்டி வாங்கலாம், ஏதாவது ஒப்பந்தம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இன்றைய எனக்கு சிறப்பான விஷயங்கள் நடக்கும். அது போக சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் நெருக்கடிகள் தான் கம்மியாகும், அலைச்சல்கள் கொஞ்சம் குறைஞ்சாலும் ஓரளவுக்கு நமக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சிறிய சிறிய ஒப்பந்தங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஆறு இதுதான் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி கடகம், கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? முடிவுகள் கிடைக்கும் நாளாகவும் வாய்ப்புகள் உண்டாகும் நாளாகவும் முன்னேற்றங்கள் ஏற்படும் நாளாகவும், அதாவது உங்கள் தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும் கண்டிப்பாக இன்றைய நாளில். அதே மாதிரி அதே மாதிரி உங்களுக்கு முடிவு எடுக்கிறது இன்றைக்கி இன்றைய நாள் வந்து ஒரு சிறப்பான முடிவாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற முடிவுனாலேயே உங்களுக்கு இன்றைக்கி முன்னேற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா நமக்கு ஒரு சில பேர் பார்த்தா ஒரு சில விஷயங்கள் நம்ம தவிர்த்துட்டாலும் நம்ம முன்னேறிடுவோம் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் தவிர்த்துட்டு இன்றைய நாள் முன்னேற்றத்துக்கான வழியை நீங்கள் எடுத்துகிட்டு முன்னெடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாகவும் இன்றைய எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சிறப்பான ஒரு முடிவாகவே இருக்கும். கண்ட கட்டாயமாக உங்களுக்கு இன்றைக்கு முடிவுகள் ஆதாயமான நாளாக இருக்குது. அதுபோக உங்களுக்கு கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் வெள்ளை. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு. சரிங்களா? அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் நீலை. சரி சரிங்களா? இன்றைய நாள் வந்து பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் அதே மாதிரி நீங்கள் உற்றார் உறவினரோட ஏதாவது யார்கிட்டயா சண்டை போட்டிருந்தீங்க அப்படின்னா இன்றைய நாளில் அவங்க கூட சந்தர்ப்பம் சமாதானமாக இருக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் கிடைக்கும். அதுபோக இன்றைய நாளில் வந்து மேலிடத்த பதவிகள் கொஞ்சம் பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதாவது அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு பெரிய விதமான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? வரவுகள் அதிகரிக்கும் நாளாகவும் மகிழ்ச்சி மேலோங்கும் நாளாகவும் மாற்றங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். அதாவது நீங்கள் இன்றைய நாளில் ஏதாவது எதிர்பார்த்துருப்பீங்களே ஒரு மாற்றம், இந்த மாற்றம் நடந்தால் நமக்கு நல்லாயிருக்கும், இந்த விஷயம் நடந்தால் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது போக இன்றைய நாள் கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் வரவுகள் கிடைக்கும். அதாவது எதிர்பாராத வரவுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? உங்களுக்கு ஏழு நாலுங்கிறது உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? ஆதரவு ஆதரவான நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் மேன்மை அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுக்கு நினச்ச காரியம் இன்றைக்கி நீங்கள் நினச்சதை விட அதிகப்படியான ஒரு வாய்ப்புகள் அதுக்கு நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் கிடைக்கும். சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு நடக்கணும் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த நாள் இன்றைய நாளில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த பங்கு சந்தை வர்த்தகத்தில் இந்த மாதிரி முதலீடு போடுறவங்களுக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். ஏதாவது புதிய விதமான ஏதாவது பொருள் வாங்குறது, இல்லை அட்வா வேறு எதுக்காவது வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு துலாமுக்கு ரொம்பவுமே சிறப்பான நாளாக இருக்கும். வியாபாரத்தில் வர்த்தகங்கள் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு ரொம்ப இன்றைய நாள் கொஞ்சம் சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் வந்து அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு பொன்னிறம். அதுபோக இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு நாலுங்கிறது எட்டு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளில் வந்து வாக்குவாதங்களை தவிர்க்கவும் சிந்தித்து செயல்படவும் முதலீடுகள் உண்டான லாபங்கள் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது புதிய முதலீடுகள் இன்றைய நாளில் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுபோக இந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் பண்ணுறீங்களா, அதெல்லாம் இன்றைய நாளை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இன்றைய நாளில் வாக்குவாதங்கள் வந்து உங்களுக்கு மன சின்ன சின்ன மனசங்கடங்களை ஏற்படுத்தும். ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு ராசிக்குள்ளே சந்திரன் இருக்கிறதுனால, சந்திரன் ஜாதி இருக்கிறதுனால அந்த மாதிரியான நிகழ்வு நடக்கும். அதனால் இன்றைய நாளில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் வந்து நமக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். சரிங்களா? விருச்சகத்துக்கு வந்து அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசி நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? இங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகிறாரு இல்லையா, அதனால் கொஞ்சம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகத்துக்கு வந்து அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு நாலுங்கிறது தான். சரிங்களா? விருச்சகத்துக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நம்பருமே, ரெண்டு துலாம் ராசிக்கும் சரி விருச்சகத்துக்கும் சரி உங்களுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிறாரு. இன்றைக்கி தான் ஷிஃப்ட் ஆகிறாரு இங்கே இல்லையா? அப்போ இங்கே ஷிஃப்ட் ஆகும்போது இன்றைய நாள் ரெண்டு ராசிக்குமே ஒரு சுமாரான பலன்கள், அதாவது ஓரளவுக்கு சுமாரான பலன்கள், நினச்ச காரியங்கள் நடக்கிறக்கூடிய இருக்கும். அதே மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்குது. மனம்ங்கிறது நமக்கு திடீர் திடீர்னு மாறிட்டே இருக்கும். ஆசைகள் அதிகரிக்கும், நிறைய பொருள் வாங்கணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யார் பண்ணுவாங்க? இந்த சந்திரனை நம்ம ராசிக்குள்ளே சந்திரன் பயணிக்கிறார் இல்லையா, சந்திரனுக்குள்ளேயே சந்திரன் பயணிக்கிறார் இல்லையா, அதனால். சரிங்களா? அது என்னங்க சந்திரனுக்குள்ளே சந்திரன்னா அது ஜோதிடம் படித்தவங்களுக்கு தான் தெரியும். சந்திரனுக்குள்ளே சந்திரன் பயணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். சரியா? அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்க. அதே மாதிரி இன்றைய நாள் மாற்றங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நாளாகவும், அதே மாதிரி மேன்மையான நாளாகவும், அதே மாதிரி சுறுசுறுப்பு அதிகரிக்கும் நாளாகவும், பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாளும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதுபோக இன்றைய நாள் கொஞ்சம் மேன்மையான நாளாகவும் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும் இன்றைய நாளில். ஏன்னா சிறு சிறு மதியத்துக்கு மேலே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு மேலே ஒவ்வொரு சில விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டே இருக்குது. நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து ரெண்டே கால் நாளையில் வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு நாலு ஒன்பது பாதத்தையும் கடந்து வராரு இல்லையா? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்பது பாதம்ங்கிறது ஒரு ராசிக்குள்ள இருக்குது இல்லையா? அப்போ ஒன்பது பாதம் வந்து முப்பது முப்பத்தி முப்பது டிகிரி, அந்த முப்பது டிகிரி அவர் கடந்து வரணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு அதுக்கான டைம் இருக்கும். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கண்டிப்பாக மாறிட்டே தான் இருக்கும். சரிங்களா? இது உடனே ஒரே மாதிரி இருக்காது. ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க அது டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டே போகும். சரிங்களா? ஏன்னா லக்கணம் பேசாக மாறுது இல்லையா? ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க லக்கணம் மாறும். அது மாதிரி அதே மாதிரி அடுத்து வந்து தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசி நிறம் நீலம். அதுபோக உங்களுடைய ராசியா நம்பர் வந்து ஒன்று ஆறு. சரி, அடுத்து மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் அடர் நீலம். புத்துணர்ச்சியான நாளாகவும் ஒத்துழைப்பு உண்டாகும் நாளாகவும் அதே மாதிரி ஆதாயங்கள் கிடைக்கும் நாளாகவும் இன்றைய நாளில் நீங்கள் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்க போகிற ஒரு நாளாக இருக்குது. ஏன்னா புத்துணர்ச்சியாக இருக்கும்போது உங்களுக்கு டோட்டல் லைஃபே வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஒரு நாள் புத்துணர்ச்சியாக ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னாலும் அந்த நாள் மாறிடும், டோட்டலாகவே மாறிடும். மற்ற நாள் இல்லாத மாதிரி ஒரு நாளாக மாறும் இன்றைய நாள். சரிங்களா? அது மாதிரி இன்றைய நாளில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு கிடைக்க இது வரைக்கும் கிடைக்காம இருக்கிற விஷயங்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு, ராசியா நிறம் அடர் நீலம். அது போக உங்களுக்கு எட்டு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எட்டு நாலுங்கிறது உங்களுக்கு அனுகூலமான நம்பர், அதாவது ராசியா நம்பர். அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் ஊதா. அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும் அதே மாதிரி தாமதங்கள் மறையும் நாளாகவும் விரயங்கள் உண்டாகும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? இன்றைய நாள் கொஞ்சம் விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. ம் சரிங்களா? இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலாவது இடத்துல வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய நாள் அப்படி தான் இருக்கும். அதுவும் போக இன்றைய நாளில் ஏதோ ஆலய வழிபாட்டுக்கெல்லாம் நீங்கள் போகும்போது கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் விரய செலவு அதிகமாக இருக்கும். தாமதங்களாக இருக்கிறது கொஞ்சம் குறையும். கொஞ்சம் அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கும். சரிங்களா? இன்றைய நாளில் கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. ஒரு மதியம் ஒரு ரெண்டு மூணு மணிக்கு மேலே அது கொஞ்சம் சரியாக போயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசி நிறம் ஊதா. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பது எட்டுங்கிறது உங்களுக்கு அனுகூலமான நம்பராக இருக்கும். சரிங்களா? உங்களை வந்து நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணணுங்கிறக்காக நம்ம சொல்ல கிடையாது. ஒவ்வொரு ராசிக்கும், ஏன்னா ஒவ்வொரே மாதிரி ஒரு ராசியில் இருக்காது. சரிங்களா? ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கவே நடக்காது, மாறிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி மாறிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வெண்மை. சரிங்களா? இன்று நாள் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் மாற்றங்கள் உண்டாகும் நாளாகவும் இழப்பீடுகள் அதான் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் இழப்பீடு இருந்துச்சுன்னா அந்த இழப்பு ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் இழந்திருந்தீங்கன்னா அந்த இழந்த பொருள் இன்றைக்கி திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்று இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி அதை எடுக்கலாம். ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பொருள் இன்றைய நாளில் உங்களுக்கு திரும்ப உங்கள் கைக்கு கிடைக்கும். ரொம்ப நாள் கழிச்சு போனதுங்க இப்போ தாங்க கைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். ரொம்ப நாளைக்கு முன்னாடி காணா போச்சுங்க, அதை நம்ம ஃபுல்லாக பண்ணி இப்போ தாங்க வருது அப்படின்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி இன்றைய நாளில் இழந்த பொருட்கள் நீங்கள் திரும்ப மீட்டெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்கும். ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். அதுபோக உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு, ராசியா நிறம் வெண்மை. சரிங்களா? பொறுப்புகள் அதிகரிக்கும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதுபோக இன்றைய நாளில் இந்த இழப்பு இது வரைக்கும் இழந்தீங்களா அதெல்லாம் நீங்கள் இன்றைக்கி திரும்ப மீட்டெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. சரி, பணம் பொருள் எதாக இருந்தாலும் இன்றைய நாள் மீட்டெடுத்துருவீங்க கண்டிப்பாக. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசைனா மேற்கு, ராசியா நிறம் வெண்மை வெண்மை. சரிங்களா? அதில் வந்து உங்களுக்கு ஏழு மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் வந்து உங்களுடைய ப்ரிடிக்ஷன் சேர்த்து கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.